பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். யாரை பார்க்க வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி புலி திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியிலிருந்து ஒரு நம்ம குட்டி புலி அண்ணன் தான் பார்க்க வந்திருக்கோம். அவங்க சம்சாரம் தான் இவங்க குட்டி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அவரு பட்டி குட்டி தான் பாருங்க, சூப்பராக இருக்குது. குட்டிகளை வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. நம்ம அவரை தான் பார்க்க போகிறோம். என்னென்ன குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு, என்ன ரேட்ல இருந்து இருக்குது அப்படிங்கிற நம்ம அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய ஜமுனாபாரி குட்டிகளை கொண்டு வந்திருப்பாரு இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
என்ன வாய்ஸ் எப்படி இருக்கீங்க? என்ன ப்ராப்ளம்?
அண்ணா வெள்ளிங்கிரி மேலே ஏறி வந்தனா பதினாலு வருஷம்
மலை ஏறிட்டீங்களா? என்ன வா வருஷம் வருஷம் மலை ஏறிடுறீங்களா? என்ன வயசு ஆச்சு உங்களுக்கு?
ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டு வயசுலயும் வெள்ளிங்கிரி மலை ஏறி இருக்காரு தமிழ்நாடு.
இதெல்லாம் ஒரு வயசாங்க.
இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் விற்பனை ஆயிட்டு இருக்குண்ணா?
ஆனா ஆயிரத்தி ஐநூறு இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறுல இருந்து.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு.
ஓகே, இந்த வீடியோ நீங்களே சொல்லியிருக்கீங்க, நாங்க சொல்லல. சரி, ஆயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி இருந்து காட்டுறீங்களா?
கண்டிப்பா காட்டலாம்,
அதுல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி வரைக்கும் நீங்க காட்டுறீங்க.
கண்டிப்பா காட்டலாம்.
ஓகே அண்ணா, இது
ஆனா இது ஆயிரத்தி எழுநூறு ரூபா சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
சேலம் கருப்புங்களாண்ணா? எத்தனை நாள் குட்டிண்ணா இது?
சேலம் கருப்பு பையன்
பையன். சேலம் கருப்பு பையன். என்ன ரேட்டு சொன்னீங்க? ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி எழுநூறுனா ஐநூறு ஃபைனல்.
அந்த அந்த பக்கம் இருக்கிறது?
இது புள்ள ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபா ஃபைனல்.
ஆ சரி, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இது நாலு நாள் குட்டி, இது ஒரு வாரத்து குட்டி.
கண் ஓகே, அது நாலு நாள் குட்டி தானுங்களா? அப்போனா கண்டிப்பா பால் காட்டையாகணும்.
இது வந்து ஆட்டுக்கு செட்டாகும், இது பாட்டு பாலுக்கு செட்டாகும்.
செட் ஆகுது. ஓகே, ஆட்டுக்கு செட் ஆகுது. இல்லைன்னா சொல்ல மாட்டீங்க, சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆமா
ஓகே, அப்படின்னா வேற குட்டிகள் காட்டுறீங்களா? அதே காட்டுங்கண்ணா.
கண்டிப்பா காட்டும். ஸ்டேட்ல ஒன்னே ஒண்ணு இருக்கு,
கொடியாட்டுல ஒன்னே ஒண்ணு இருக்கு. போன வாரம் நிறைய கொடியாடுகள் கொண்டு வந்திருந்தீங்க, கிடைக்கல.
கிடைக்கல.
இந்த வாரம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த கொடியாடு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் போட்டிருந்தாங்க.
கேட்கறாங்க, ஆனா கிடைக்கல.
அந்த அழகான கொடியாடு என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வருதுங்கிறீங்க. எத்தனை நாள் குட்டினா?
இது அவ்வளவான ஒரு பதினஞ்சு நாள் குட்டி இருக்கு.
பாஞ்சு நாள் குட்டி அந்த ரேட்டு வருதாண்ணா? இது பால் காட்டணும் இல்லைங்க.
கண்டிப்பா பால் காட்டலாம்.
எத்தனை நாள் வரைக்கும் பால் காட்டணுங்க இதுக்கு?
ஒரு மாசம் பால் காட்டணும்
ஒரு மாசம் பால் காட்டினா தான் மேய்ச்சல் பக்குவத்துக்கே வரும்.
வரும்,
ஓகே, அப்படியே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டி காட்டுங்க.
காட்டுவான்.
ஜமுனாபாரி வந்திருக்கானே, அப்படியே காட்டுங்க.
ஆ இருக்குண்ணா.
பாத்தீங்கன்னா ஒரு ஜமுனாபாரி குட்டியாட்டு இருக்கு. கழுத்துல அழகா சேவை கொண்டு வந்திருக்காரு. ஆனா இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனா இது ஆறு ரூபா இருக்கணும்.
ஆறு ரூபா வருது. எத்தனை நாள் குட்டினா?
இது ஒரு மூணு மாசம் இருக்கணும்.
ஜமுனாபாரிங்களா?
ஆ பாருங்க, நீங்களே பார்த்துட்டு வருது.
ஒரிஜினலா கிராஸ் எல்லாம் கிடையாது இல்லைங்க? இல்ல கொஞ்சம் டவுட்டா இருக்கு, அதுக்கு தான் கேட்டேன். ஓகே சரி, ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
அஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
அஞ்சரைனா கொடுத்துருவீங்க. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனா அஞ்சு ரூபா இதில் கேட்டாங்க ஒரு பேருக்கு.
சரி, இது என்ன வெயிட் இருக்குங்க?
ஆனா இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோ வெயிட் வரும்.
எத்தனை கிலோ வரைக்கும் வளரணும் அது?
இது வந்து குறைஞ்ச வச்சு எப்படினாலும் இரநூறு இரநூறு ரூபா வரும் வரும்.
இரநூறு கிலோ வரைக்கும் வளருமா?
இதே சந்தையில நான் அவங்ககிட்ட வாங்கிட்டு போய் வாங்கி போனா வளர்த்து உயிரோட ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க ஒரு கடை ஒண்ணு.
அப்படியா? ஓகே ஓகே, அப்படியே வேற எதாவது காட்டுங்கண்ணா.
காட்டிடுவோம். ஆனா ஒண்ணு இருக்கு பார்த்தாங்க.
சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா அண்ணா ஒரு குட்டி கொண்டு வந்திருக்காரு. சாமி, அதுக்குள்ள நாலு வாரம் கிடைச்சா கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
நாலாயிரம் கிடைச்சா கொண்டு வர கம்மியா.
வெயிட்டு தூக்கவே முடியல. அண்ணா என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
இது கடாயே மூட்டு குட்டிங்களா?
பையன் பையன்
பையன். ஸோ உங்க ஸ்டைலே பையன். சரி, ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
இது நம்ம பிள்ளை மாதிரியானே.
நம்ம பிள்ளையா
சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர், அற்புதமா சொல்லியிருக்கிறீங்க.
ஆறு ரூபாய் கொடுக்கலாமே.
ஆறு ரூபான்னு கொடுத்துருவீங்க, அது கம்மி ஆகுமா?
ஏன்னா அப்படி கிடாயா வரும் அது.
ஓகே ஓகே, பார்த்தாவே தெரியுதுண்ணா கிடாய் உண்மையா அற்புதமா இருக்கு. இது ஜமுனாபாரி இடம் வெட்டல ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
இல்லைண்ணே,
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா. வேற எதுனா கேட்டுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் பக்கத்துல நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காரு.
கால் சின்ன இல்லை இதுல.
பாருங்க, எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. நல்ல தரமான ஆட்டுக்குட்டிகள். ரொம்ப நாளா இந்த சந்தைகளுக்கு இவர் விற்பனைக்கு வந்துட்டு இருக்காரு. நம்பி வாங்கலாம். வார வாரம் குன்னத்தூர் மிஸ் பண்ணாம வர்றவரு நம்ம குட்டி புலி அண்ணன். ஆனா இது இது ஜமுனாபாரி தானுங்களா?
ஆமாண்ணா.
நாட்டாடு மாதிரியே இருக்கு. ஆனா இது நாட்டாடு மாதிரியே இருக்குது.
இல்லைண்ணே, சொன்னது சரி.
ஓ ஓகே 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 சரி சரி. என்ன ரேட் வருதுண்ணா?
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏடா
மூட்டு குட்டியா? கெடா குட்டி தானா? ஓகே ஓகே, கெடா குட்டி தான். சரி, என்ன ரேட் வருதுங்க? ஆறாயிரத்தி ஐநூறு. அது கம்மியாகுங்களா?
ஆறு ரூபா வருங்க.
ஆறு ரூபா ஆகுது. அதுக்கும் கம்மியாகாது.
அது கம்மியாக ஆறு ரூபாய் வரும்.
ஏன்னா இப்ப இது வந்து கேரளா குட்டிங்கிறாங்க நிறைய பேரு. நம்ம சூழ்நிலைக்கு செட் ஆகுமா?
இல்லை, கேரளா குட்டி கிடையாது, நம்ம ஏரியா குட்டி தான்.
நம்ம ஏரியா குட்டி தானா? சரி, நம்ம வெயிலுக்குலாம் ஒண்ணும்
நான் இதுக்கோசரம் போய் கேரளாவுக்கு எங்கன்னா வருது.
ஏன்னா இப்ப அடிக்கிற வெயிலுக்கு தாங்குமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வெயிலுக்கு தாங்காது அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்றாங்க.
ஆனா நீங்க சாதாரண இந்த வெயில் தான், நீ முதல்ல தான் வளர்த்துக்கணும்.
அப்படிங்களா?
ஆமாண்ணா. இன்னைக்கு நூத்தி எட்டு நூத்தி பத்து டிகிரி வெயில் அடிக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ
நம்ம முதல்ல தான் வளர்த்துக்கணும்.
ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நிறைய குட்டிகள் வச்சிருக்காரு, ஒவ்வொன்றா காட்டுறேன் இருக்காரு. பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துலயும் குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு. நிறைய குட்டிகள் இங்க இவர் கொண்டு வந்துட்டு இருப்பாரு. நம்பி வாங்கலாம் நிறைய குட்டிகள். ஆனா இதுண்ணா ஆறு ரூபா வருது.
ஆறு ரூபா வருதுண்ணே.
என்ன இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஏன் ரெண்டு மாசம் குட்டிண்ணே, ரெண்டு மாசம் குட்டி
ஆ ரெண்டு மாசம் குட்டி. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
அஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
அஞ்சரைனா எல்லாமே ஆறு ரூபா ரேஞ்சில் தான் இந்த ஜமுனாபாரிலா.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே, இது ஜமுனாபாரி தானே? பார்த்தா தலச்சேரி குட்டி மாதிரியே இருக்குது.
பாருண்ணா, காலை பாருங்க, காலை பாருங்க நீங்க.
இன்னும் பால் குடிக்கிறதுக்கு பறக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா,
சரி சரி, ஃபைனலா என்ன ரேட் தரலாம்?
அஞ்சு ரூபா கொடுக்கலாம்ண்ணே.
அஞ்சரை என்ன கொடுக்கலாம்? அது கம்மியாகாதுங்களா?
அது கம்மி ஆகாது இதுல.
என்னன்னா எல்லாமே ஒரு அஞ்சு ரூபா ரேஞ்சில் குட்டி இருக்கா?
இயற்கை காட்டுற பாருங்க.
அதையும் காட்டுங்க.
ஆ
அண்ணா இதுண்ணா
ஆனா இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
நாலாயிரத்தி ஐநூறு. அஞ்சு ரூபா கூட இல்ல, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வருது.
இல்ல,
சூப்பரா இருக்குண்ணா. இது என்ன ஃபைனலா என்ன ரேட் கொடுவீங்க?
நாலு ரூபானா கொடுக்கலாமா?
நாலு ரூபா கொடுத்துருங்க. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோ ஒரு ஒன்றரை மாசம் இருக்கும்.
ஒன்றரை மாச குட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா?
மேயுது மேயுதுல மேயுது
இப்ப இந்த லைன்ல இருக்கிற பூரா மேய்ச்சல் பக்கம் தான்.
மேய்ச்சல் பக்கம் தான்.
ஓகே ஓகே, அப்படியே வேற எதாவது காட்டுங்கண்ணா.
கொஞ்சம் அளவு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு, லட்சணமா இருக்கு, சூப்பரா இருக்குண்ணா. உண்மையாவே லட்சணமா இருக்குண்ணா. என்ன ரேட்டு வருதுண்ணா?
நாலு ரூபா வருது இது.
நாலு ரூபா வருதுன்னு இருக்காரு. ஜமுனாபாரி தான்.
ஆமா.
ஓகே ஓகே சரிண்ணா. இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா இது பால் போடணும், இது பால் போடணும்.
பால் போடணும்.
இது இது இப்போ அது வேணா ரெண்டு நாள் ஆகுது வாங்கி.
எத்தனை நாளைக்கு முன்னாடி நீங்க வாங்கியிருப்பீங்க? ரெண்டு நாளா தான் வாங்கியிருக்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டி ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்கும்.
ரவிவாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை,
ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை. நான் எனக்கு கையில இருந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி பிறம் கிடைச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா.
சரி, வேற எதாவது காட்டுங்க. என்ன கொடியாடு மாதிரியே இருக்குது. என்ன கொடியாடா?
அது அல்ல, ஜமுனாபுரி தான் கொடியாடு கலர்ல.
ஜமுனா போறீங்களா? ஏன் நாட்டாடு மாதிரியே இருக்குங்க.
நான் தான் நான் இருக்கு காட்டுறேன்.
ஓகே ஓகே சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது நாலாயிரத்தி ஐநூறு வருதுங்க.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது. ஒரு நாலு ரூபா கொடுக்கலாமா?
நாலு ரூபா கொடுக்கலாம்.
ஆ ஐநூறுரூவா குட்டிக்கு ஐநூறுரூவா கம்மி பண்ணிடுவீங்க.
ஆமா ஆமா.
பரவாயில்ல, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இது எங்க அதிகமாக இன்னைக்கு நாட்டாடுகள் குட்டி எதுவும் கொண்டு வரலீங்களா?
ஆ அதே ஒன்றும் இல்லை, கம்மியாக தான் கொண்டு வித்துருச்சு.
பூரா சேலம் கருப்பு கொண்டு வந்திருக்கிறீங்க இந்த லைன்ல.
ஆமா, பால் குட்டி, அது கூட பால்
இது பூரா பால் குட்டி. ஏன்னா இது பூரா பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி கொடியாடு அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், நாலு ரூபா.
இது ஃபைனல் ரேட்டு நாலு ரூபா, அது கம்மி ஆகாது.
அது கம்மி இல்லைண்ணே.
சரி, வேற எதுவும் அவ்வளோதானுங்களா? பூரா காட்டிட்டீங்களா?
அவ அவ்வளோதானே அவ்வளோதானே.
ஓகே ஓகே சரி, நான் உங்ககிட்ட எந்த மாதிரி குட்டிகள் விற்பனை கிடைக்கும்?
ஆனால் அதே நம்மகிட்ட சேலங்கருப்பு கிடைக்கும், கொடியாடு கிடைக்கும், தலச்சேரி கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
ஆனால் ஜமுனாபாரி எப்பாவது ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும்.
ஓ, ரெகுலராக கிடைக்கிற வராது.
கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு.
எட்டயபுரம் குட்டியா?
எட்டையபடி என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும்.
செம்மறி, ஆ
செம்மறி மயிலம்பாடி வேணா எப்போ ஒரு நாள் கிடைக்கும், தலச்சேரி கிடைக்கும், தலச்சேரி கிடைக்கும்.
தலச்சேரி. ஓகே, கச்சை கட்டிலாம் கிடைக்குமா?
அது என்னைக்கோ ஒரு நாளைக்கு கிடைக்கும்.
ஒரு நாள் இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லைங்க.
ஓகே ஓகே சரி, நான் அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர், நீங்க எந்த ஏரியா?
நம்ம நேம்
கொம்பேரிப்பட்டி ஊராட்சி, குட்டி புலி துணைத் தலைவர் Karuppaiya, M Karuppaiya. Okay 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 சூப்பர்ண்ணா. அண்ணா தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்னு ஆ ஆ ஆ
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு. ஆனால் கால் பண்ணுறது காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி பத்து மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க.
ஆ
அதை விட்டா சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
ஆ கால் பண்ணலாம்.
இதில் இடையில எனக்கு கொஞ்சம் வேலை அங்கிட்டு வேறு வேலை இருக்குங்க, ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு.
ஆ ஆ ஆ
அங்கிட்டு போகிற நேரம் கால் பண்ணி கொஞ்சம் கால் பண்ணி தரத்தினேன். குட்டி வேணுங்கிறத ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க.
ஒரு நாளைக்கு முன்னாடியே கால் பண்ணா நீங்க அண்ணா நிறைய பேர் உங்க வீட்டுக்கு வந்து வாங்குறாங்களா?
அடுத்த வாரம் குட்டி வேணுங்கிறத இந்த வாரம் கால் பண்ண வேண்டாம். வாங்க வர்றாங்க, வாங்க வர்றாங்க.
வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம வீடியோ போடுறதுனால உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா? கண்டிப்பா இருக்கு.
ஆனா இதனால வீட்டுக்கு வரணும் அப்படின்னா சரி போன் பண்ணாம வர வேண்டாம்.
வர வேண்டாம்,
ஏன்னா குட்டி எல்லா நேரமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஆமா.
ஓகே ஓகே சரி, நீங்க எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
ஆனா இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவுல நம்ம லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர்.
ஆ ஆ மதுரை வாடிப்பட்டி. ஆ லீவு, உங்க லீவு. ஆ சரி. ஆ குட்டிகளை எப்படி பர்ச்சேஸ் பண்றீங்க? எங்க எல்லாம் வாங்குறீங்க?
அங்கங்கே வாங்கிடுங்க, அங்கங்கே
அந்த அந்த ஊர்ல அப்படி இப்படி வாங்கிக்குவீங்க. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா குட்டி கொண்டு வந்து உங்ககிட்டயே கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ஆ பரமத்தி வேலூர்.
ஆனா அந்த வேலூர் இல்லைண்ணா, பரமத்தி வேலூர்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நல்லா பாத்தீங்கன்னா குன்னத்தூர். ஆனா குன்றத்தூர் கிடையாது, திருப்பூர் மாவட்டம்.
இது குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டம். ம்
குன்றத்தூர்னு நிறைய பேர் அங்க போயிடுறாங்க, அங்க போய் எனக்கு போன் பண்றாங்க.
ஆ ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா அற்புதமாக பதில் சொல்லுவார், அழகாக தெளிவாக பேசுவார். ஒருத்தர் மட்டும் கூட மூஞ்சி விட்டு பேச மாட்டார். கண்டிப்பாக நீங்கள் குன்னத்தூர் வந்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டியிலிருந்து வர நம்ம குட்டி புலி என்ன பாருங்க, நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்குனாக்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.